தீபா அவர்கள் பிறந்தவுடன் தீபா என்று பெயரிட்டு கியூபா நாட்டினுடைய அதிபராக இருந்த அதிபருக்கு அனுப்பிய பொழுது அவரே கையெழுத்து போட்டு வாழ்த்து தெரிவித்த பெற்ற நம்முடைய தீபா அவர்கள், இவர்கள் இவர்கள் பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தில் ஆர்கிடெக்ட் துறையில் BE முதலாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறார். முடித்தது இரண்டாம் ஆண்டு போயிட்டா இருக்கும். அந்த அளவிற்கு திருவெறும்பூரில் சொந்த தொழிலையும் செய்து கொண்டு நம்முடைய விடுதலையில் உண்மையில் நீங்கள் பார்க்கலாம், பல்வேறு கட்டுரைகளை, அதே போல எழுத்துக்களை, பல்வேறு பேட்டிகளை நம்முடைய துணைத் தலைவர் தான் தொடர்ந்து இங்க இருக்கிற பாதி பேர்ல அவர் பேட்டி எடுத்தவங்க தான். அங்க இருக்கிற 280 பேர்ல பேட்டி எடுத்து விடுதலையில வந்திருக்கு. அதற்கு பிறகு சென்ற இடமெல்லாம் அவரிடம் சொல்லி, நான் செல்லுகிற வாய்ப்பு அதிகம் இல்லை, நீங்க செல்லுகிற இடமெல்லாம் வாய்ப்பு எடுங்கள் சொல்லி பெரியார் பெருந்தொண்டர்களை நிறைய பேர் ஒரு வாய்ப்பு எடுத்திருக்கார். அதற்கு பிறகு நாங்கள் மும்பையில் பெரியார் பயிற்சியை தொடங்கிற பொழுது அந்த தொடங்கினார். தொடங்கி ஆசிரியர் அவர்களின் அறிமுகத்துக்கு பிறகு இந்த 54 நபர்களையும் சந்தித்து இந்த நேர்காணலை நடத்தியிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, நம்முடைய தமிழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் இந்த ஆண்டு அண்ணா பிறந்த நாள் அன்று ஜப்பானில் இருந்தார். அதற்கு முழுவதும் காரணமாக நம்முடைய வி.சி.வில்வம் அவர்கள் திகழ்ந்தார்கள். அதோடு இல்லை, அவருடைய நண்பராக அங்கே பணியாற்றப்படுகின்ற மன்னார்குடியை சேர்ந்த செந்தில்குமார், நான் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பிரஸ் போர்டு வச்சிருக்காரு, 3 இடத்துல அவர் வச்சிருக்காரு. ஜப்பான்ல இருக்காரு செந்தில்குமார். அவர் மூலமாக கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒருவர், அவர்கள் மூலமாக நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களை ஜப்பான் நாட்டிற்கு அழைத்து அவரும் கூட சென்றவர் நம்முடைய பிரின்ஸ் துணை பிரதமர் பிரின்ஸும் சென்றார்கள். அந்த அளவுக்கு ஜப்பானுக்கு சென்று சிங்கப்பூரில் நம்முடைய தமிழர் தலைவர் தாண்டு இருந்தார்கள். அது மாதிரி பல நாடுகளில் இருக்கிற பெரியாரியாளர்களை ஒருங்கிணைக்கூடிய ஆற்றல் படைத்தவர். இந்த முன்னூறு நம்முடைய அணிந்துரையிலேயே ஆசிரியர்கள் இருக்கிறார். பல திறமைகளை கொண்டவர். அதோடு மட்டுமல்லாமல் பெரியாரியர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர். அந்த அளவிற்கு தமிழ் இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கிற பெரியாரியர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர். தன்னுடைய எந்த விதமான பிரதிகளும் பார்க்காமல் இந்த பணியை தொடர்ந்து செய்து இதற்காக பல மைல்கள் அவர்கள் பயணம் செய்து அங்கே யாரு ஒத்துழைப்பு இருந்தாலும் பல பேர் இல்லை. நம்முடைய டாக்டர் தமிழ் மீடியம் மாட்டம் வாங்குறதுக்கே ஒரு 6 மாசம் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா அவங்க பிஸியா இருக்கிறவங்க போன்ல பேசுறப்ப அப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்க. அப்புறம் நான் தான் கடைசியில முடிச்சு இன்னைக்கு கொடுத்தே ஆகணும்னு. அது மாதிரி பல பேரை தொடர்பு கொண்டு தமிழ்ச்செல்வி அம்மாவுக்கே கடைசியில தான் இது மாதிரி அவர்கள் மறுத்தாலும் அவர்கள் தயங்கினாலும் அவர்களை விடுவதாக அவர் இல்லை. தொடர்ந்து அவர்கள் அதற்கு பிறகு கடைசியில ஆசிரியரே சில பேரை கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் இதற்காக தனிப்பட்ட எந்த லாபம் இல்லாமல் அவருடைய சொந்த செலவுலேயே சென்று அத்தனை பேரையும் பேட்டி எடுத்து இங்கே ஒருமைப்படுத்தி இன்றைக்கு அவ்வளவு பேரையும் ஒரு கொஞ்சம் பேர் தான் வரல. ஒருத்தர் வெளிநாட்டுல இருக்காங்க சில பேர், ஒருத்தர் மும்பையில இருக்காங்க. அது மாதிரி பல பேர் சில பேர் வரவிட்டாலும் அத்தனை பேர் இங்கே கோவை பகுதியிலிருந்து கலைச்செல்வி, இவர் குறிப்பா சொல்றேன் பல்வேறு பகுதியிலிருந்து வருகிறார்கள். அந்த அளவிற்கு மதுரை பகுதியிலிருந்து வந்திருக்காங்க, சேலத்திலிருந்து கமலம்மா, இது மாதிரி பல்வேறு பேர் பல பகுதியிலிருந்து ஒருங்கிணைத்து இந்த பணிக்காக அளப்பரிய பணியாற்றி இந்த புத்தகத்தை புத்தகமாக இயக்க வரலாற்றில் மிக சிறந்த ஒரு பொன்னேடாக கொண்டு வந்த இந்த நூலினுடைய ஆசிரியர், இவர்களெல்லாம் பேட்டி கண்ட நம்முடைய வி.சி.வில்வம் அவர்கள் இப்பொழுது அறிமுக உரை ஆற்றுகிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்களுக்கும், தலைமையேற்றிருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் ஐயா RP Siddharthan, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஜெயக்குமார் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ்நாடு முழுவதும் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரைக்கும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய, இரவு பயணத்தையும் பொருட்படுத்தாமல் வந்திருக்கக்கூடிய கொள்கை வீராங்கனைகள் என்கிற தலைப்பை ஆசிரியர் அவர்கள் தான் வைத்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான கொள்கை வீராங்கனைகள் இங்கே வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா பெரியார் ஏகப்பட்ட கொள்கைகளை வகுத்துட்டு போயிட்டார். நம்ம நாட்டுக்கும் மக்களுக்கும் தேவையான எல்லா விஷயங்களையும் அவர் பேசாத எந்த விஷயமுமே கிடையாது. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கொள்கைகளை அவர் வகுத்து சென்றவர். என்றாலும் கூட அவரை ஒரே ஒரு கொள்கையோட மட்டும்தான் தொடர்பு படுத்தி பேசுவாங்க. ஏன்னா வெகுஜன மக்களுக்கும் பெரியாருக்கும் இடைவெளியை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுனால அவர் நூற்றுக்கணக்கான கொள்கைகளை பேசினாலும் அவர் கடவுள் மறுப்பு பேசினவர் பெரியாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து இந்த சுயமரியாதை இயக்கம் தோன்றிய நூறாண்டு காலத்திலையும் தொடர்ந்து பெரியாரை மக்களோட இணைக்க விடாம செய்வதற்கு அவர்கள் செய்தாலும் கூட தொடர்ந்து அவங்க தோல்வியவே தழுவிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல பெரியார் வகுத்த நூற்றுக்கணக்கான கொள்கைகள் என்று சொன்னாலும் ஜாதி, மதம், கடவுள் இந்த மூன்று விஷயத்துலதான் பெரியாருக்கு கொஞ்சம் கூடுதலான எதிர்ப்பை மக்களுக்கு சம்பாதிச்சு கொடுத்தது, அல்லது எதிர்ப்பை உண்டு பண்ணும் விதமாக தொடர்ந்து அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடவுள், மதம், ஜாதி இதை தவிர பெரியாருக்கு இன்னும் ஒரே ஒரு செய்தி மிக அதிகமான எதிர்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால் அது இந்த பெண்ணுரிமை கொள்கைதான். இந்த பெண்ணுரிமையை பெரியார் எவ்வளவு தீவிரமாக பேசினாரோ அந்த அளவிற்கு அவருக்கு எதிர்ப்பை தொடர்ந்து அவர்கள் எதிர்ப்பு காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். பெண்ணுரிமை தொடர்பாக உலகம் முழுக்க பேசக்கூடிய எவ்வளவோ தத்துவ ஞானிகள் இருந்தாலும் கூட பெண்கள் பிறந்தவுடன் அவருக்கு வைக்கக்கூடிய பெயர் ஆணுக்கு இணையாக இருக்க வேண்டும். பெயரை சொன்னால் ஆணா பெண்ணா என்று நமக்கு தெரியக்கூடாது. இங்கே சொன்னார்கள், வேலூரிலிருந்து அம்மா கலைமணி அவர்கள் வந்திருக்கிறார்கள். கலைமணி என்று சொன்னால் ஆணா பெண்ணா என்று தெரியக்கூடாது. அதே போன்று அவர்கள் உடுத்துகிற உடை, அவர்கள் வைத்துக் கொள்ளக்கூடிய முடி, கிராப், அவர்களுக்கு வேண்டிய படிப்பு, அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை, அவர்கள் சுயமாக தன்னுடைய துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம், விவாகரத்து செய்யக்கூடிய உரிமை, மறுமணம் செய்யக்கூடிய உரிமை, ஆக ஒரு மகளிர் சக உரிமைகளும் சகல உரிமைகளும் பிறப்பு முதல் இறப்பு வரை அவர்களுக்கு என்ன தேவை என்பதை மிக அழகாக கொள்கை பூர்வமாக வகுத்தெடுத்தவர் தந்தை பெரியார். ஆக ஒரு பொதுவான மக்களே அப்படி இருக்க வேண்டும் என்கிற அவருடைய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற சூழலில் திராவிடர் கழகத்திலே இருக்கக்கூடிய இந்த இயக்கத்திலே இருக்கக்கூடிய மகளிர் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால் அதுதான் இந்த கொள்கை வீராங்கனைகள் என்கிற இந்த 54 பேருடைய நேர்காணலை பார்க்கிற போது அது ஒரு சாட்சியாக அமைகிறது. நீங்கள் கருப்பு என்கிற அந்த நிறத்திலே இன்றைக்கு வரைக்கும் ஒரு ஒவ்வாமை இருக்கிறது. கருப்பு என்பது அபசகுணமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. கல்யாணத்திலே புடவை எடுத்தால் கூட ஒரே ஒரு சின்ன இடத்தில் கருப்பு இருந்தால் அது தன்னுடைய வாழ்க்கையவே சிதைத்து விடும் என்று நம்பக்கூடிய சூழல் இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த சமூகத்திலே முழுக்க முழுக்க கருப்பு உடை அணிந்து இந்த சமூகத்திற்காகவே தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற உங்களுடைய பங்களிப்பை ஏதாவது ஒரு வடிவத்தில் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மகளிரை கொண்டதுதான் இந்த திராவிடர் கழகம். இப்படிப்பட்ட இந்த திராவிடர் கழகம் இங்கே சொன்னார்கள், சட்ட எரிப்பு போராட்டத்திலே கர்ப்பிணியோடு இருக்கக்கூடியவர்கள், உள்ளே சிசுவாக இருக்கக்கூடிய அந்த பெண் குழந்தை, கை குழந்தையோடு இருந்தவர்கள், சிறுமிகள், மாணவிகள், திருமணமான பெண்கள், வயது முதிர்ந்த பெண்கள் என கருவிலிருந்து முதிர்ந்த பருவம் வரைக்கும் அனைத்து தரப்பு மகளிரும் இந்த சட்ட எரிப்பு போராட்டத்திலே அவர்கள் பங்கு கொண்டு இந்த சிறை திருவிழாவுக்கு போற மாதிரி சிறைச்சாலைக்கு போனாங்க. அது இந்த திராவிடர் இயக்கத்திற்கு மட்டும்தான் உண்டு. அதே போல இந்த 54 பேரை நாம் நேர்காணல் எடுத்த போது சில நேர்காணல் எல்லாம் எழுதும் பொழுது நம்மளுடைய விரல் நடுக்கம் ஏற்படக்கூடிய அளவிற்கு இங்கே பெருவளத்தூரிலிருந்து லீலா என்கிற ஒரு அம்மா வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சற்று பார்வை தெரியாது. பார்வை தெரியாத சூழலிலும் அவரை மகிழுந்திலே ஏற்றி இங்கே வந்து அமர செய்திருக்கிறார்கள். அந்த அம்மாவுக்கு தன்னுடைய திருமணத்தை முடிவானது சட்ட எரிப்பு போராட்டத்தில் உள்ளே சிறைச்சாலையில், கோயம்புத்தூர் சிறைச்சாலையில் இருந்த பொழுது அந்த அம்மாவுக்கு இவர்தான் கணவர் என முடிவாகி அதன் பிறகு திருமணமானது. ஒரு அம்மாவை பேட்டி எடுத்த பொழுது உங்களுடைய கணவர் என்ன செய்கிறார் என்று கேட்டபோது கணவர் இறந்து விட்டார் என்று சொன்னார். உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? 3 குழந்தைகள். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்களும் இறந்து விட்டார்கள். கணவர் இறந்து 3 பிள்ளைகளும் இறந்து விட்டார் என்கிற செய்தியை கேட்டு நாம் அதிர்ச்சி அடைந்த நேரத்திலே அவர் திருச்சி மாவட்டத்திலே இருக்கிறார். ஒரு 5 பேர் கலந்து கொள்ளக்கூடிய சிறு கலந்துரையாடல் கூட்டம் தொடங்கி பெரிய அளவிற்காக நடைபெறக்கூடிய நிகழ்ச்சி வரைக்கும் அவரை நாம் அங்கே பார்க்கலாம். ஆட்டோவை பிடிச்சி அவங்க வந்து ஜம்முன்னு வந்து உட்கார்ந்துருவாங்க. முதல் நன்கொடை அவர் நன்கொடையா தான் இருக்கும். ஆனா குடும்பத்துல கணவர் இல்ல, 3 குழந்தைகளும் இல்லை.
இப்படிப்பட்ட பெரும் இழப்பை குடும்பத்தில் சந்தித்தும் கூட தொடர்ந்து இந்த இயக்கத்திற்கு விடாமல் பாடுபடக்கூடிய ஒரு மகளிர் என்று சொன்னால் நீங்கள் வேற எந்த இயக்கத்தையோ அமைப்பையோ நாம் குறைத்து மதிப்பிடவில்லை. நம்மளுடைய இயக்கத்திலே அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இருக்கிறது என்று சொன்னால் அது திராவிடர் கழகத்தில் தான். இதே போல 54 மகளிருடைய வரலாறையும் எடுத்து பார்த்தால் ஒவ்வொருவருக்கும் ஒரு சிறப்பு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அவங்க கணவர்களை நம்ம பேட்டி எடுக்க போகும்போது அவங்க கணவரே இல்ல இல்ல எங்க வீட்டுல அந்த அளவுக்கு சொல்ல தெரியாது, இவங்களே நம்ம பேட்டி எடுக்க இந்த மாதிரி அந்த அம்மாவை பேட்டி எடுக்கணும்னா எங்க வீட்டுக்காரம்மாக்கு அந்த அளவுக்கு பத்தாது, அவர் பரவாயில்ல பத்துதான் இல்லையா நான் பாத்துக்கிறேன், நீங்க வந்து என்னைக்குன்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு பேட்டி கொடுக்கக்கூடிய அளவிற்கான ஒரு திறமை தன்னுடைய இணையருக்கு இருக்கிறது என்பதே நிறைய கணவர் வந்து அங்கீகரிக்கல. அதற்கு பிற்பாடு நம்ம உட்கார்ந்து பேசும் பொழுது அவங்க தொடர்ந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேசுற போது அவர் அப்பதான் பாக்குறாரு, நம்ம இணையருக்கு இவ்வளவு பெரிய திறமை இருக்கா, இவ்வளவு சமத்து இருக்கான்னு பாக்குறாரு. அப்ப இணையர் அப்படி பாக்குறாங்க. அதே மாதிரி அந்த மணிமேகலை அம்மா நம்ம புதுக்கோட்டையில போய் எடுத்தா முதல் நாள் அவங்க பேரண்ட்ட தேன்மொழி அம்மா, மன்னிக்கன் தேன்மொழி அம்மா போய் பேட்டி எடுக்க போனா அவங்க விடுமுறைக்காக அவங்க பேரன் வந்திருக்கிறாரு. அவங்க பேரண்ட்ட சொல்லியிருக்காங்க என்னை நாளைக்கு பேட்டி எடுக்க வர்றாருன்னு. சொன்ன அடுத்த நிமிஷம் அவர் ஓட்ட ஆரம்பிச்சவர் தான் அவங்க ஆயா அப்பத்தாவ. அடுத்த நாள் நான் போற வரைக்கும் ஒன்னே பேட்டி எடுக்கிறாங்க, உனக்கு என்னமா என்ன அப்பத்தா இருக்கு உனக்கு, நீ என்ன அப்பத்தா நீ பேட்டி கொடுப்ப நீ அப்படின்னு ஒரு நகைச்சுவையா. அப்ப பிள்ளைகள் வந்து தங்களுடைய அம்மாக்களுடைய திறமைகளை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த நேர்காணல் அமைஞ்சது. அதே மாதிரி தன்னுடைய அவங்களுக்கே கூட தன்னுடைய ஒட்டுமொத்த வரலாறை வந்து தன்னுடைய கணவர்கிட்டையோ உறவினர்கிட்டையோ நண்பர்கள்ட்டையோ பேரன் பேத்திகள்கிட்ட கூட பகிர்ந்து கொள்ளாத மகளிர் தான் இங்க இருக்காங்க. ஆனா ரொம்ப எளிதா போற போக்குல இந்த இயக்கத்தில் அவங்க கிட்டத்தட்ட 40-50 ஆண்டு காலம் செய்த சாதனைகளை அவங்க வெளிப்படுத்த அவங்க நினைக்கல, அதை இயல்பா அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதற்கான ஒரு வாய்ப்பா இந்த விஷயம் எதேச்சையாக நடந்தது. அதை தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஆசிரியர் அவர்களும் கவிஞர் ஐயா அவர்களும் தொடர்ந்து அதை யார் எடுத்திருக்கா என்ன அப்படிங்கிற அந்த தொடர்ந்து தொடர்ந்து கொடுக்கக்கூடிய அந்த உற்சாகத்தின் அடிப்படையில இந்த 54 பேர் வந்துச்சு. இது பத்திரிகையில மட்டும் வந்த போது கூட பேசாம இருந்தாங்க. புத்தகமா வேற வந்தோடனே சில மகளிர் போன் பண்ணி என்ன புத்தகமாவே வந்துருச்சு, எங்களெல்லாம் விடுபட்டுட்டீல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது தொடர்ந்து வரும்னு ஆசிரியரே முன்னுரையில அவங்களுடைய அணிதுறையில எழுதியிருக்காங்க. தொடர்ந்து அது வரும். அந்த மாதிரி எல்லாரையும் சந்திக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது என்று கூறி இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.